கீழே வைங்க, அண்ணே வைங்க.
மாலை எடுத்து போட்டு.
மாலையை போடுங்க.
மாலை கழுத்துல போட்டு விடு.
மாலை நீளம்.
ஆ, விட்டுருங்க விட்டுருங்க.
வீடியோ.
எங்கடி சௌமியா காணா?
போட்டோ எடுத்துட்டு.
அது சந்தானத்தை கொடுங்க. சந்தனம் குங்குமம் கொடு அதுக்கு.
அப்பா மேல வாங்கி போடு. அப்பா மேல போடு.
ஏன் அப்புறம் போடணும்டா, அப்புறம்.
இந்த.
வச்சுக்க. அப்புறம் போடணும், மூடி வச்சுக்க.
அங்கே இருக்க.
நதியாங்க, நதியாங்கடா. சரி சரி, இல்லை காணாம சரி.
சந்தனம் பூஜை.
ஆ.
விடு விடு, வைக்க.
போதும் போதும் போதும்.
இருக்குது, அது ஒன்று இருக்குது.
ஐயா சொல்லுங்க ஐயா.
ம், அப்பா காது
போடுவோம்.
உட்காருக்க விடு.
போடவா? போடுங்க.
வெறுப்பா.
கரெக்டாக இருக்கான்னு பாருங்கப்பா கலையரசி.
இங்க பாருங்கப்பா, இங்க வாங்க. கிட்ட வந்து பாருங்க.
இது ரொம்ப இறங்கிட்டீங்க.
அந்த இது வெளிச்சம் இங்க ஓவரா அடிக்குது.
ஏங்க?
இந்த
இது ரொம்ப இறங்கிட்டீங்கள.
அந்த டார்ச் லைட் எடு.
ஆ, இறங்கி இருக்கு.
கதவு ஆமா, ஃபுல்லா சாத்துங்க.
கொஞ்சம் ஏதோ வெளிச்சம் இதாகும்.
ஃபுல்லா சாத்தாச்சு, நல்லா இருக்கு.
இங்க பாருப்பா, சரியா இருக்கு.
இங்கிட்டு இறங்கிட்டீங்க.
இருங்க இருங்க, பாருங்க. நம்ம சும்மா மார்க் தான் வச்சிருக்கு. பாருங்க, இங்க வாப்பா.
ஏத்தம்.
இருங்க இருங்க இருங்க.
நரம்பு நரம்புல.
ஆமா, அழாதீங்க.
தள்ளு ரொம்ப உள்ளுக்கு போயிருக்கு.
சும்மா இருக்கட்டும், ஒன்றும் சொல்லாங்கப்பா. நீங்க வேலை சும்மா இருங்க.
இந்த பிளேட் கொஞ்சம்
இதுல தோடு இருந்துச்சு, உள்ள கிடக்கா. இதை கையில வச்சுக்கோங்க.
இதை கழட்டணுமா?
கழட்டி வைங்க.
இதுலயே நல்லா தெரியுது, அதுல இல்லையே.
குத்திடலாங்களா?
ஆ, விட்டுருங்க.
ஆ சரி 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 சரி
ஒரே கொஞ்சம் இல்லாட்டி போதும் போதும்.
சரி, போதும் போதும் போதும்
அளப்படாது மாமா.
கழட்டிட்டீங்களாண்ணே?
ஆ, கழட்டிட்டேன்.
கொஞ்ச நேரம் போடுங்க, அப்புறம் போடுறதா போடுங்க. ஏன்னா ஊசி விழுந்துருச்சு, இந்த இது திருகணி விழுந்துச்சுன்னா போச்சு. கொஞ்ச நேரம் போடுங்க, அப்புறம் போட்டு
போடுங்க போடுங்க போடுங்க.
இதை எடுங்க. கையில் இப்படி வைனே, இப்படி வைனே, நான் எடுத்துக்கிறேன். அப்படி வைனே, அப்போ தான் தெரியும். ஆ இந்தாண்ணே, இதை பிடிச்சிக்கண்ணே.
ஏய், அட குடு.
எப்பா கொஞ்சம் மாட்ட தெரிஞ்சவங்க மாட்டுங்கப்பா.
இல்லை இல்லை,
இல்லைப்பா, அவருக்கும் கொஞ்சம் பார்வை மந்தமாக இருக்கு.
இல்லை, திருநி உள்ள உட்கார்ந்து
வெளிச்சத்துக்கு ஒன்றும் தெரியல. ஏய் அத்தாச்சி கலாய் சேத்தாச்சி மாட்டலாம்ல.
ஆட்டியாச்சு. உள்ளே போகுது, நீ மாட்டுமா? திருநி செய்கிற பூரா இதாக தானே வந்து மிஷினில் செய்கிறது.
கலையரசி எடுத்து மாட்டி
இந்தப்பா.
நல்லா மாட்டி.
நீ கையெடு கையெடு.
இதை நீங்கள் நான் எடுத்துற வகையா இப்போ அமைக்கணும்ப்பா, அது கரெக்டாக இருக்கும். ஆ, இப்போ மாட்டு.
அதுல அவன் சொல்ல கொண்டா வீடியோ.
திருநி விட்டுறாத, கீழே வந்துடும். அது நல்லா போய் உட்காருது, அப்புறம் போய் உள்ளே போகுது. அந்த வாங்க, இந்த பக்கம் நல்லா டைட்டாக
சேர்ந்துருச்சா?
சேர்ந்துச்சு.
நல்லா டைட்டாக போட்டு விட்டுரு.
சந்தனங்க.
அந்த தோடை எங்க உங்கள்கிட்ட கொடுத்தேன்ல, இந்த ஊசி இதில் விழுந்துருக்குப்பா.
ஆ, குத்துங்க. ஏய், மேலே போட்டு.
சரி போய் வாங்கி கொடுத்து.
ஒரு அரை பவுனில் எடுத்துட்டு வந்திருந்தா என் பேத்தியாவது போட்டுக்கிறோம்ல.
பாரு, நல்லா கோளாறா இருக்கு. அரை பவுனா?
ஆ?
சரி விடு, அந்த தோடை இப்ப எங்களுக்கு தான் சொந்தம்.
அடா, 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 அடா. சொந்தம், சொந்தம்.
அவன் அந்த ஒரு தோடை இப்ப குத்துற.
இந்த பையன் இங்க கொண்டா, திருநெ கொடுங்க.
பெருசா தானே அக்கா இருந்துச்சு.
திருவி விட்டுக்கிறீங்களா? இதை பிடிச்சி அமைக்கப்பா. அமைக்க திருவி விடு. அப்புறம் கொடுப்பா.
மஞ்சளை கொஞ்சம் அரிசி வாங்க போனா அப்பா போட.
டேய், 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 மஞ்சள் அங்க வரல, அவன் அடில. ஏய், அவன் வரல, மஞ்சள்
ஏனே?
வைடா.
ஏனே?
டேய், டேய், மஞ்சள், மஞ்சள் அடி பாருடா அவன்.
கொஞ்சம் மாட்டிக்கிடுச்சா அவர்கிட்ட. அண்ணே, அந்த தோடை கொடுத்துருண்ணே, பெரிய தோடை.